Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. ஒரு ஒரு விசேஷித்த விதமான ஒரு வார்த்தைங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறார். அப்போ அந்த தெய்வம் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு அவருக்கு உள்ள உண்மையாக இருக்கணும். எலெக்ஷன் வரும்போது எல்லா கட்சிக்காரங்களும் காசு கொடுப்பாங்க. காசே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறவனும் கொடுப்பான். எல்லாருமே செய்வாங்க. இவங்க இத்தனை கோடி பிடிச்சாங்கன்னுவாங்க, அவங்க அத்தனை கோடி பிடிச்சான்னுவாங்க. பிடிக்காட்டினாலும் நம்ம காசை அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட கொடுத்து போலீஸ் அனுப்பி வச்சு பிடிச்ச மாதிரி கேஸ் போட்டுருவாங்க. எப்படியாவது யாரையாவது ஒருத்தனை கீழே தள்ளணும். அதான் இந்த உலகத்தில் இருக்கிறவருடைய ஆசைகள். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ நபர்களுடைய வாழ்க்கையில் உலக ஆசைகள், இச்சைகள், உலகத்தில் படுற காரியங்கள் அது நமக்குள்ளே கர்த்தருடைய அன்புக்குள்ளே இருக்கிறவங்களோடு இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்க மாட்டார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவர் விரும்பத்தக்க ரூபமாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கணும், சிந்தனைகளை மாற்றிக்கணும். அவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்ப்பாயிராமல் ஏக்கத்தோடே நம்மளை அர்ப்பணிக்கணும். ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நம்ம மன்றாடுவது செகண்டரி. யாக்கோபு இரவெல்லாம் அழுது கண்ணீர் வடித்து என்னை ஆசீர்வாதத்தில் உண்மை போக விடேன்னு சொன்னார். ஆனால் ஈசாக்கோ ஆபிரகாம் அந்தளவுக்கு கஷ்டப்படலை. ஆபிரகாம்லாம் சாதாரணமாக ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டார். ஈசாக்கு அப்படி தான் ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டார். ஏன் இந்த காரியங்கள் அப்படின்னா, தேவனுடைய சித்தத்தை விட்டு நாம் வேறு விதத்தில் போகும்போது, மனசை வேறு விதத்தில் விடும்போது அப்படியாப்பட்ட காரியங்கள் வந்துடும். எனக்கு பிரியமானவர்களே, அப்போது நமக்குள்ளே இருக்கிற தெய்வம் நம்மளோடு கூட இருந்து நமக்கு அற்புதங்களை செய்வதற்காக தானே வருகிறார். இந்த தேசத்துடைய பிரைம் மினிஸ்டர் நம்ம வீட்டுக்கு வராரு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வீடு எப்படி இருக்கும்? அப்படியே வந்துட்டு போகிற மாதிரி ஒரு தொடப்பத்தை வச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குமான்னு? இல்லை இல்லை. அப்போ அவர் நம்ம வீட்டுக்கு வராருன்னா, இந்த ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னா நம்ம வீடு எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கும்? அவர் வரத்துக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாரா, டீ சாப்பிட்றாரா, சாப்பாடு சாப்பிட்றாரான்னு பார்ப்பாங்க. வீட்டை ஒழுங்குபடுத்துவாங்க. அவர் தங்குவதற்கு நமக்கு வீடு இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் தங்குவதற்கு தக்கதான ஒரு வீடாக மாற்றுவாங்க. எல்லாமே செய்வாங்க. அப்படி தானே? அதே போல் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் நம்ம வீட்டுக்கு வரும்போதே இந்த அளவுக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கிறத கண்டா தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை எவ்வளவுக்கு அதிகமாய் கிறிஸ்துவின் அன்புக்கு நேராக நடத்தப்பட்டிருக்கணும், அவருடைய பாசத்துக்கு நேராக நடத்தப்பட்டிருக்கணும். ஆண்டவர் நம்ம கூட வரணும் அப்படின்னா சில தூதர்கள் நம்மளோட கூட இருந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. அப்போ அவர் நமக்கு அற்புதங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய சில காரியங்கள் என்னென்னா, அவர் நம்ம கூட இருக்கிறதுக்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை நாம் தான் நிவர்த்தி பண்ணணும், தூக்கி போடணும், விலக்கி வைக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு நிறைவான ஒரு பலனை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிற பெரியவர். உங்கள் வேலையில், உங்கள் குடும்பத்தில், உங்களோட பிஸ்னஸில், உங்களோட மினிஸ்ட்ரியில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகும். தேவ மகிமை உண்டாகும், தேவ பிரசன்னம் உண்டாகும். ஆண்டவர் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளும் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்ற வார்த்தை பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தினால் இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஆஹா, ஏசப்பா என் கூட இருக்கிறார் என்ற ஒரு உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி ஜெயத்தை சுதந்திர கொள்ளட்டும். ஏசப்பா என் கூட இருக்கிறார், நான் இனி பயப்படேன், நான் சாத்தானை மேற்கொள்ளுவேன், பிசாசை மேற்கொள்ளுன்ற ஒரு வைராக்கியம் ஒவ்வொருத்தருக்குள்ள உண்டாகட்டும். ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் ஒருத்தையும் தொடட்டும். ஆம், ஏசப்பா எனக்குள்ளே இருக்கிறார் என்று யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளே இருக்கிறதான எல்லா போட்டங்களும் மாறி சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதி, பரிசுத்தம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.